எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு ஒரு ஜூஸ் வேணும், அவ்வளோதான். அவளுக்கு என்ன வேணும் கேட்டு. நெட்டவள்ளி, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ. சும்மா சும்மா என்கிட்ட காசு கேட்டுட்டு இருக்காது டீ. காசு கம்மியாக தானே செலவு பண்ணணும். ஊருக்கு போகிற வரைக்கும் காசு வேணும் டீ. சும்மா நீ எல்லாத்தையும் வாங்கி தின்னு போட்டு அப்புறம் என்கிட்ட இருக்கிற காசுல காலி பண்ணி இது பண்ணிடாத டீ. ஒரு காஃபி மட்டும் வாங்கிக்கோ டீ. உனக்கு ஐஸ்கிரீம் வேணா டீ, சளி பிடிக்கும். அத்தைக்கு மட்டும் வாங்கிக்கிறேன் டீ. என்னங்க உங்களுக்கு ஒரு காஃபி மட்டும் வாங்கிக்கோங்க.
ஏத்தே உங்களுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் ஜூஸ், எங்களுக்கு மட்டும் காஃபியோ? என்னத்தே இந்த உலகத்துல நியாயம்? ஏத்தே எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும், எனக்கு ஒரு ஜூஸ் வேணும், எனக்கு காஃபி வேண்டாம்.
சண்டை போட்டுக்காதீங்க, என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க, காசு நான் தாரேன். கம்மன் இருங்க. சரி சரி உட்காருங்க.
எங்கெங்க போய் உட்கார்றது? கம்முன்னு இருங்க. சேர் மேல ஒன்றும் இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான் உட்கார முடியும். நெட்டவள்ளி, நீ நின்றுட்டு தான் சாப்பிடணும். சும்மா சண்டை கட்டிட்டு கூடாது, புரியுதா? ஒருவேளை அந்த கஸ்டமர் வந்து சாப்பிட்டு முடிச்சாங்கன்னா அவன்கிட்ட கேளு, கேட்டு போய் உட்காரு போ.
ஏத்தே நான் வேணா இங்க உட்காந்துக்கிறேன், நீங்க வேணா நின்று சாப்பிட வேண்டியதானே? ஏத்தே வர்ற மேடம் இப்படியே நான் நிக்க வச்சு நிக்க வச்சு நிக்க அவமானப்படுத்துறீங்க. கம்மல் இருங்க தே, கம்மல் இருங்க.
பாத்தீங்களாங்க, நான் வந்து நின்றுட்டு சாப்பிடணுமா? நான் வந்து நின்றுட்டு சாப்பிடணும், மாமியார் வந்து நின்று சாப்பிடணும், மருமக வந்து உட்காந்து சாப்பிடணுமா? எந்த ஊர்ல இப்படி நடக்கும்? இவ ஏங்க என்ன இப்படி தலைவலி படுத்துற? தலைவலிக்கு தான் நான் காஃபி ஷாப்புக்கே வந்தேன். இங்கேயே போட்டு இப்படி படுத்தி எடுக்கிற, அதனால இவளை கூட்டிட்டு வர வேணாம்னு சொன்னேன். நம்ம ரெண்டு பேரும் மட்டும் சந்தோஷமா சாப்பிட்டு போயிருந்துருக்கலாம்.
எம்மா நெட்டவள்ளி, நீ அந்த கஸ்டமர் போனதுக்கு அப்புறம் உட்காந்து சாப்பிட்டுக்கோ. அது வரைக்கும் நில்ல, லேட் ஆகும். வர்றதுக்குள்ளே சேர் கிடச்சி நீ உட்காந்துக்கோம்மா, நானும் அத்தையும் உட்காந்துக்கிறோம்.
சரிங்க மாமா சரிங்க.
ஏட்டி உட்கார சொன்னா என்னட்டி என் மேல சாஞ்சு படுத்திருக்கிற?
என்னங்க தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்ப சாஞ்சு படுக்காம எதுல படுக்கிறது? சும்மா இருங்க, சும்மா இருங்க, கொஞ்ச நேரம் தானே படுத்துக்கிறேன். கம்முன்னு இருங்க, கம்முன்னு இருங்க.
அடடடா என்ன கண்கள்லாம் காட்சி. இந்த அத்தை என்னாம நடிப்பு நடிக்குது, ஓயாம நடிப்பு நடிச்சு நடிச்சே மாமா ஏமாத்துது. நம்மளால முடியலையே, நம்ம பிரச்சனை நம்மளால ஏமாத்த முடியலையே. இப்படி ஒரு மாமியார் கிடைச்சதுக்கு நான் என்ன டவுன் பண்ணணும் தெரியல. இது டூயட் பாடுது, நம்ம புருஷங்க நம்ம டூயட் பாட முடியல. என்னத்த சொல்ல. எத்தை உண்மையில உங்களுக்கு தலைவலிக்குதே? எத்தை சொல்லி அங்கேயே மாத்திரை போட்டு படுக்க வச்சுக்கல, அதுக்கு எதுக்கு காஃபி ஷாப் வரைக்கும் வரணும்? சரி காஃபி ஷாப்புக்கு வந்தீங்க, என்னைக்கு கூடவே கூட்டிட்டு வந்தீங்க. ஏத்தே கம்மல் இருக்க முடியல, என்ன வம்புக்கு இழுக்காம.
ஏட்டி நெட்டவள்ளி, கொஞ்சம் கம்முன்னு இருட்டி. உன்னை நானாட்டி வர சொன்னேன். வந்து வந்து உட்காந்துக்கிறது. மாமா நானும் வரேன், அத்தை நானும் வரேன்ட்டு. ஒரு சின்ன ஜெருசுங்களை வெளியே போக விட்றீங்களாட்டி? ஏன் கம்முன்னு இருங்கட்டி.
ஏத்தே உங்க அலப்பறைக்கு ஒரு அளவே இல்லையோ? ஏத்தே என் மானத்தை வாங்கிக்க வர மேடம்ல. கம்மன் இருங்க தே, கம்மன் இருங்க. எந்திரிங்க தே, எந்திரிச்சு உட்காருங்க தே முதல்ல.
எம்மா மருமவளே, நீ போய் சேர்ல உட்காருமா, உட்காரு. அப்புறமா அத்தைகிட்ட பேசிக்கலாம், அவ டயர்டா இருக்குன்னு சொல்றாள். சரி கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டோம், நீ போய் உட்காரு போ.
என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து, இதெல்லாம் பார்க்கணும்னு. சரி போய் ஒரு டீயை குடிச்சிட்டு முதல்ல நம்ம தலைவலியை சரி பண்ணுவோம்.
அடடடா, என்ன வீல் சேரு சூப்பரா இருக்குதே, சூப்பரா இருக்குதே. இதுக்கெல்லாம் இதுலலாம் உட்காரணும்னா ஒரு வாரம் வேணும். அந்த வாரத்தை கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு போல இருக்கு. சரி, எங்க அத்தை போய் படுத்து தூங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம போய் உட்காந்துக்கலன்னா எங்க அத்தை விடாது. எங்க அத்தை வந்து உட்காருன்னு நினைக்கும். Jolly jolly super jolly. என்ன இந்த ஆள் நம்ம பக்கமே வந்துட்டே இருக்கிறான், என்னன்னு தெரியலையே. இந்த ஆளுக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ தெரியல. ஒருவேளை காசு எது கொடுக்கலையோ, காசு கேட்க வந்திருப்பானோ. நம்மளே கஞ்ச பிசினாரி, நம்ம எங்க போய் காசு வச்சிருப்போம்.
என் நெட்டையா இருக்கிற பொண்ணு, இந்த சேரு எனக்கு வேணும். நீ போய் அதில் போய் உட்காந்துக்கோ. இந்த சேரில் தான் நான் உட்காரணும். இதுக்கான தகுதி எனக்கு தான் இருக்கு. இந்த சேர் தான் எனக்கு வேணும்.
யோ, அறிவிருக்கா உனக்கு? அறிவிருக்கா இல்லையா? நான் தான் ஐயா ஃபர்ஸ்ட் இந்த சேர் எடுத்தேன், நான் தான் உட்காருவேன். நீ போய் ஃபர்ஸ்ட் எல்லாம் உட்காந்துருந்தேன், அதை போய் உட்காரு போ. கம்மன் இருக்கிறதுல எங்கேயாவது வந்து வம்புக்கு இருக்காரு. போயா போய் போய் உட்காரு போயா.
ஏம்மா, இந்த சேரை எனக்கு கொடுத்துட்டு அங்கே போய் உட்காருமா. சும்மா வளவளம் பேசிக்கிட்டு இருக்க, போமா அங்கிட்டு.
யோ கம்மனிரியா, என்ன வெறுப்பேத்தாதையா? இந்த சேர்ல உட்காரணும்னு எவ்வளவு வருஷமா கனவு இருக்கேன் தெரியுமா? கம்மனிரியா, போய் நீ அங்கே தான் உட்காந்துருந்த, எதுக்கு என்கிட்ட வம்புக்கு வர? யோ கம்மனிரியா, எங்க அத்தை கேட்டாங்கன்னா என்னை அவ்வளவுதான். கம்மனிரு.
நான் யாரும் தெரியாம நீ பேசிட்டு இருக்க. நான் ஒரு பாக்ஸர். உன்னை அடிச்சுன்னா நீ தாங்க மாட்ட, ஓடி போயிடுவ காத்து ஓடுற மாதிரி. மரியாதை சேர் விட்டுப்பட்டு ஓடிடு. இல்லாட்டி உன்னை அவ்வளோதான், ஓனர் கிட்ட சொல்லி உன்னை கட்டி போட்டு உன்னை வேலை செய்ய வச்சிருவேன்.
ஆத்தரியாப்பா, என்னமா பேசுறாந்தாலும் இவன் பாக்ஸர் நம்ம பயந்துருவணும். யோ நீ பாக்ஸர் நான் பயப்பட மாட்டேயா? நான் பேய வந்து பயப்பட மாட்டேன். யோ வாயா, வரன்னு வந்து பாரியா, சேர்ல உட்காந்து பாரியா, என்ன நடக்குது பாரியா. ஏன் நீ பாக்ஸர்னா நான் வந்து நெட்டவழி நெட்டவழி அடிச்ச 4 அடி அடிச்சா தாங்க மாட்டேன். நீ எல்லாம் என்னை விளையாட்டு இருக்க போயா.
ஏட்டி என்னடி சத்தம் போட்டுட்டு இருக்கிற? எப்படி வந்த இடமெல்லாம் எப்படியே சண்டை போட்டிருந்தா எப்படி? ஏட்டி என்னடி சத்தம்? ஏட்டி நிம்மதியா விட மாட்டே நீயே. கம்முன்னு இருட்டி, கம்முன்னு இருட்டி, தலைவலி தாங்க முடியல டி. தலைவலிக்கு தானடி நான் காஃபி ஷாப்புக்கு வந்தேன். இங்க தலைவலியை உண்டு பண்ற மாதிரி நடந்துக்கிறியே டி.
எதை உங்களுக்கு என்ன நடக்குது எங்களுக்கு தெரியுமா? இந்த சேர்ல நான் உட்கார்னு நினைச்சேன், ஆனா இவர் வந்து உட்கார்னு நினைக்கிறார். இவர் அங்கதானே உட்கார்ந்துருந்தாரு, மறுபடியும் இங்க வந்து இந்த சேர் கேட்கறாரு. தே, நான் எப்படி கத்த விட முடியும்?
ஏங்க, என் மருமக தானே உட்காருன்னு நினைச்சா நீங்க எதுக்கு உட்காருன்னு நினைக்கிறீங்க? நீங்க அங்க தானே உட்காந்துருந்தீங்க. எங்க சின்ன பிள்ளை தானே உட்காந்து உட்காந்துட்டு போதுங்க. அப்புறமா கூட நீங்க உட்காருங்க. பேசாம விடுங்க, அந்த பேச்சதோட விடுங்க.